அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, கமெண்ட்டில் ரேஷன் கடை ரிசல்ட் எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்குறீங்க. அதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணியிடங்களுக்கான அந்த சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் அதுக்காக அப்ளை பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. இதை சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் அந்த இன்டர்வியூ அப்படிங்கிறது நடக்கலை. ஸோ சென்னை மாவட்டம் நீங்களாக முப்பத்தேழு மாவட்டத்துக்கும் ஒரே அடியாக இந்த சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் பணியிடங்களுக்கான ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அந்த சூழ்நிலையில் இப்போ இந்த பட்டியல் தயாரிக்கிறதுல ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது தேர்வானவர்களுடைய பட்டியல். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலதாமதம் இழுபறி வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்குது. அது என்ன ரீசன், அதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியல. ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறாங்களா என்ன ஏது அப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக சீக்கிரமே போட வேண்டியது தான். ஏன்னா கூட்டுறவுத்துறைங்கிறது தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டைரக்ட் துறை. டிஆர்பி மாதிரி டிஎன்ஸ் டிஎன்பிஎஸ்சி மாதிரியே போர்டெலாம் அதுக்கு எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அரசு ஏன் வருட வருடம் இந்த பணி நியமனங்கள் நிரப்புறதுக்கு ரொம்ப காலதாமதம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. கோர்ட்லேயும் இது சம்மந்தமாக எந்த கேஸும் இல்லை. ஆனால் ஆனால் என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியல. உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த சீக்ரெட் வந்து யாருக்குமே தெரியல, சரிங்களா? பட் ஆனால் இதுக்கான ப்ராசஸ் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர் சொல்லிகிட்ருக்காரு. எல்லாமே இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க, போடுவோம், கண்டிப்பாக போடுவோம், போஸ்டிங் எங்கே பெற போகுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. எப்படி பார்த்தாலும் இந்த மாத இறுதிக்குள்ளார இதுக்கான ரிசல்ட் வந்து முப்பத்தேழு மாவட்டத்திற்கும் அதற்கான வெப்சைட்டில் டிஆர்பி தரப்பில் வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தவிர அனைவருடைய ஃபோனுக்கும் எஸ்எம்எஸ் வரும். வெப்சைட்டில் வரது இல்லாமல் எஸ்எம்எஸும் உங்களோட ஃபோனுக்கு வரும். அதன் அடிப்படையில் இந்த பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் பணியிடங்களுக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.